முருகா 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 முருகா.
சிவமாதுடனே அனுபோகமதாய் சிவஞானமுதே பசியாரி சிவமாதுடனே அனுபோகமதாய் சிவஞானமுதே பசியாரி திகழ்வோடிருவோர் ஒரு ரூபமதாய் திகை லோகமெல்லாம் அனுபோகி திகழ்வோடிருவோர் ஒரு ரூபமதாய் திகை லோகமெல்லாம் அனுபோகி இவனே எனமார் அயனோடமரோர் இளையோ எனவே மறையோத இவனே எனமார் அயனோடமரோர் இளையோ எனவே மறையோத இளையோ இடமாய் விளையாடுகவே இயல்வேலுடன் அருள்வாய். இளையோ இடமாய் விளையாடுகவே இயல்வேலுடன் அருள்வாய். தவலோகமெல்லாம் முறையோ எனவே தழவே கொடுப்போர் அசுராரே. தவலோகமெல்லாம் முறையோ எனவே தழவே கொடுப்போர் அசுராரே. தலை தூள்பட ஏ கடல் தூள்பட மாதவம் வாழ்வுறவே விடுவோர். தலை தூள்பட ஏ கடல் தூள்பட மாதவம் வாழ்வுறவே விடுவோனே. கவர் பூவடிவாய் உரமாதுடன் மான் கடனாம் எனவே அனைமார்பா. கவர் பூவடிவாய் உரமாதுடன் மான் எனவே அணைமார்பா கடையே மிடி தூள்பட நோய் விடவே கனல்மால் வரை பெருமாள். கடையே மிடி தூள்பட நோய் விடவே கனல்மால் வரை பெருமாள். இறையோனிடமாய் விளையாடுகவே இயல்வேலுடன் மா அருள்வாய். கடையே மிடி தூள்பட நோய் விடவே கனல் மால்வரை பெருமாள். கனல் மால்வரை பெருமாள்.
சிவமாதுடனே அனுபோகமதாய் சிவஞான அமுதே பசியாரி. சிவம் என்கின்ற தலைவியுடன் இன்ப நுகர்ச்சி கொண்டவனாக சிவஞானம் என்கின்ற அமுதத்தை உண்டு அதனால் பசி நீங்கி திகழ்வோடு இருவோர் ஒரு ரூபமதாய். விளக்கத்துடன் நானும் தலைவியும் இருவோரும் ஒரு ரூபமாக திசை லோகமெல்லாம் எட்டு திசையிலுள்ளோரும் உலகினர் யாவரும் அனுபோகி இவனே என சுக அனுபவம் உடையவன் இவன் ஒருவனே என்று வியக்கும்படி மால் அயனோடு அமரோர் இளையோன் எனவே மறை ஓத. திருமால் பிரமன் தேவர் யாவரும் இவன் இளையோன் என்றும் இளையோன் முருகன் என்று வியந்து கூற மறை வேதமும் அங்ஙனமே எடுத்து கூற இறையோனிடமாய் விளையாடுகவே இயல் வேலுடன் மா அருள்வாயே. இறையோன் இடமாய் சிவபெருமானிடத்திலே நான் உன்னைப் போல விளையாட எனக்கு நீ அழகிய வேலையும் மயிலையும் தந்தருளுவாயாக. தவ லோகமெல்லாம் முறையோ எனவே தழல் வேல் கொடு போய் அசுராரை. மிகவும் லோகங்கள் எல்லாம் முறையோ என்று ஓலமிட நெருப்பை வீசும் வேலுடன் சென்று அசுரர்களின் தலை தூள்பட ஏழு கடல் தூள்பட மா தவம் வாழ்வுறவே விடுவோனே. தலைகள் தூள்பட ஏழு கடல்களும் தூள்பட சிறந்த தவத்தினர் வாழ்வுறுமாறு அந்த வேலை செலுத்தினவனே. கவர் பூ வடிவாள் குரமாதுடன் மால் கடனாம் எனவே அணை மார்பா. கவர் பூ வாழைப்பூவின் அல்லது வசீகரிக்கும் பூவின் நிறத்தினலாம் குரமாது வள்ளியின் மீது மால் ஆசை கொள்வது கடனாகும் என்றே நமக்கு கடமையாகும் என்றே அவளை அணைந்த மார்பனே.
கடையேன் மிடி தூள்பட நோய் விடவே கனல்மால் வரைசேர் பெருமாளே. கடைப்பட்டவனாகிய என்னுடைய மிடி வறுமை தூள்பட்டு ஒழியவும் நோய் தொலையவும் அருள் கூர்ந்து அக்னி பெருமலையாம் அண்ணாமலையிலே பொருந்தி வீற்றிருக்கும் பெருமாளே, சிவபெருமானிடத்திலே நான் உன்னைப் போல விளையாட எனக்கு நீ அழகிய வேலையும் மயிலையும் தந்தருளுவாயாக.
திருவருணைத் திருப்புகழை கேட்டோம். விளக்கத்தை பார்ப்போம். சிவமாதுடனே அனுபோகமதாய். சிவம் நன்மை அன்பு என்பவை. சிவம் என்ற பெண்மணியுடன் கலந்து இன்புறுதல், இதனை சிவபோகம் என்பார்கள். இந்த கருத்தை பிறிதொரு திருப்புகழிலும் அடிகளார் கூறுகிறார். சிவசுடர் அதனை பாவை மணமென மருவி என்று திருநிலமருவி என்ற பாடலிலே பாடுகிறார். அதே போல சிவஞான புண்டரிக மலர் மாதுடன் கலவி சிவபோக மண் பருகு அறியாதே என்றும் ஒரு திருப்புகழ் உண்டு. சிவஞான அமுதே பசியாரி. உலகை அறிவது பாச ஞானம், தன்னை அறிவது பசு ஞானம், இறைவனை அறிவது பதி ஞானம். பதி ஞானம் சிறந்தது, இதனை சிவஞானம் என்பர். இந்த சிவஞானமாகிய அமுதத்தை உண்ணுதல் வேண்டும். அதனால் பசியாரி பரகதி சித்திக்கும். குகனே குரு பரனே என நெஞ்சில் புகழ அருள் கொடு நாவினில் இன்ப குமிழி சிவ அமுது ஊருக உந்தி பசியாரி என்பது ஒரு திருப்புகழ். இருவோர் ஒரு ரூபமதாய். சிவமாகிய தலைவியும் ஆன்மாவாகிய தலைவனும் இரண்டும் ஒன்றாகி நிற்றல். இருவரும் உருகிக்காய நிலையென மருவி தேவர் இளையவன் என வித்தாரம் அருள்வாயே என்று திருநிலமருவி பாடலிலே பாடுகிறார். திகை லோகமெல்லாம் அனுபோகி இவனே என. திகை என்றால் திசைகளில் உள்ளவர்களும் உலகில் உள்ளவர்களும் அடியனுடைய சிவ அனுபவத்தைக் கண்டு விம்மீதம் அடைந்து இவனே சுக அனுபவ செல்வம் உடையவன் என்று புகழ்ந்து கூறுவார்கள். மால் அயனோடு அமரர் இளையோன் எனவே மறை ஓத. திருமாலும் விசைமுகனும் ஏனைய தேவர்கள் யாவரும் இளையனை பார்த்து இவன் என்றும் இளையோன் என்று வியந்து கூறுவார்கள். வேதமும் அவ்வாறே வியந்து கூறும். இறையோன் இடமாய் விளையாடுகவே இயல் வேலுடன் மா அருள்வாயே. அடியேன் என்றும் அகலாத இளமை பெற்று தேவரீர் சிவபெருமானிடம் விளையாடுவது போல அடியேனும் விளையாடி மகிழ உமது வேலையும் மயிலையும் எனக்கு தந்துருள வேண்டுகிறார். மா என்றால் குதிரை, இது ஆகு பெயராக மயிலை குறித்து நின்றது. நீ அருகு அழைத்து மாதவர் கணத்தின் மேவு என அளித்து வேல்மயில் கொடுத்து வேதமும் ஒருத்த நாம் என அருள்வாயே என்பார் வெடித்த என துவங்கும் திருப்புகழிலே.
திருநாவுக்கரசர் பல சிவத்தலங்களுக்கு சென்று வழிபட்டார். திருப்பெண்ணாகடத்தில் உள்ள திருத்தூங்கானை மாடம் சென்று அங்குள்ள இறைவனிடம், அடியேன் உடல் சமண தொடர்புடையது, இவ்வுடலோடு நான் உயிர் வாழ மாட்டேன், என் உடலில் சூலம் மற்றும் ரிஷபப்புரியை பொறித்து அருள வேண்டும் என்று வேண்டி பதிகம் ஒன்றை பாடுகிறார். சிவன் அருளால் சிவகணம் ஒன்று தோன்றி நாவரசரின் தோளிலே சிவமுத்திரைகளை பொறித்தது. அதுபோல தனக்கு வேலும் மயிலும் பொறித்தருள வேண்டுகிறார் அருணகிரி பெருமான். கவர் பூ வடிவாள் குரமாது. கவர் என்றால் கவர்ச்சி, வசீகரிப்பு. பூவை போன்று கவர்ச்சியுள்ள திருமேனி உடையவர் வள்ளிப்பிராட்டியார். வள்ளிநாச்சியார் வாழைப்பூ நிறம் உடையவர் என்று கூறுவார்கள். மால் கடனாம் எனவே அணைவோனே. மனமொழிகளால் தன்னையே நினைந்து தவம் புரிந்தவர் வள்ளிநாயகியார். குருவி ஓட்டி திரிந்து தவமானே என்பது ஒரு புகழ். அடியவரை ஆட்கொள்வது இறைவனது கடப்பாடு. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என்பார் அப்பர் பெருமான். எனவே வள்ளி எம்பிராட்டியை ஆண்டது முருகனுடைய கருணைத்திறன் சிகரமாகும். வள்ளி பிறந்தது குறவர் குலம் என்று சிறுமையை பாராது, அவர் புரிந்த திணைப்புன காவல் என்ற எளிமையை பாராது, மூவர்க்கும் தேவர்க்கும் முதல்வனான முருகன் அவரை ஆட்கொண்டார் அல்லவா. கடியேன் மிடி தூள்பட நோய் விடவே. அருணகிரியார் வறுமையால் வாடியிருக்கலாம். அதை அருணாச்சலேஸ்வரர் போக்கியதால் துன்பங்கள் ஒரு கணத்திலே அகலுமாறு அருணாச்சலத்திலே ஆறுமுகப் பெருமான் ஆட்கொண்டருளினார் என்று பாடுகிறார். கருத்துரை அருணைமேவும் அரசே வேல்மயில் தந்து என்னை காத்தருள் என்பதாகும்.